அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமிக்க சகோதரர்களே. இப்போ நான் உங்க எல்லாருக்கும் எஹ்ராம் கட்டுறது எப்படின்னு சொல்லி தர போறேன். எல்லாருக்கும் இன்ஷா அல்லாஹ் எஹ்ராம் கட்டுறது தெரியும், எப்படி வேணாலும் கட்டலாம், இப்படி தான் கட்டணும்னு இல்லை, இருந்தாலும் கொஞ்சம் கட்டி காட்டுறேன், கொஞ்சம் நல்லா இருக்கும். இதுதான் எஹ்ராம் துணி. இது போல ரெண்டு துணி இருக்கும், ஒன்று மேலையும் ஒன்று கீழே கட்டுறதுக்கும். ரெண்டரை மீட்டர் இந்த துணி வந்து ரெண்டரை மீட்டர், தைக்கப்படாது, மூட்டக்கூடாது, கைலி மாதிரிலாம் மூட்டக்கூடாது. ரெண்டரை மீட்டர் இருக்கும். இதை கீழே கட்டுறத இப்படி எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு வலது பக்கத்துல இந்த நுனியை பிடிச்சிக்கணும். அதே மாதிரி இடது பக்கத்துல இந்த நுனியை பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு இந்த வலது பக்கத்துல உள்ள இந்த நுனியை இந்த இக்கல்ல, இடது பக்கம் இக்கல்ல இப்படி பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு இந்த லூசா கீழே தொங்குது பார்த்தீங்களா, இதை இழுங்க. இப்படி இப்படி நல்லா எடுத்துக்கணும். இழுத்துக்கிட்டு எடுத்துட்டீங்கன்னா இப்படி நல்லா இருக்கும். நல்லா எடுத்துட்டு இந்த இடது பக்கம் உள்ளதை இந்த எண்டு இருக்குல்ல, இதை இப்படி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த வலது பக்கத்துல உள்ளதை இதை இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சுட்டு இதை அப்படியே மடிச்சு கைலி சுத்தின மாதிரி இப்படி சுத்திக்கணும். சுத்திக்கிட்டா நல்லா டைட்டா இருந்துக்கும். அதுக்கு மேல பெல்ட் போட்டுக்கலாம், நல்லா ஒரு டைட்டா இருக்கும், அடிக்கடி அவுறாது, லூஸ் ஆகாது. நீங்க காலை விரிச்சுக்கலாம். விரிச்சாலும் பாருங்க, உள்ள எதுவுமே கால் துணி விலகாது. காலில் ஏறி உட்காருங்க, துணி விலகாது, அழகாவும் இருக்கும். அதே மாதிரி மேலே ஒரு துணி இருக்கும், அது ரெண்டரை மீட்டர் தான், தைக்கப்படாது. இதை சாதாரணமாகவே போட்டுக்கலாம். நீங்க ஒன்றும் இதுக்கு ஒன்றும் இல்லை, சாதாரணமாகவே இப்படி போட்டுக்கிட்டலாம் போட்டுக்கலாம். நம்ம போவோம், ரொம்ப ரொம்ப தூரம் காரில் பயணம் பயணம் செய்வோம், அதனால துணி அங்கிட்டு அங்கிட்டு போயிடும். அதனால இந்த எண்டை தூக்கி இந்த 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 இருக்கு பாருங்க, இந்த எண்டை தூக்கி இதுல சொருவிக்கணும். இந்த இதுல இப்படி சொருவிக்கோங்க. இன்னும் ரெண்டு இருக்குல்ல, இந்த எண்டை தூக்கி இந்த சைடு சொருவிக்கோங்க. சொருவிக்கிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும், எந்த ஒரு இதுவும் இருக்காது. எடுத்து விட்டு நல்லா கரெக்ட் பண்ணிட்டு இருந்துட்டா கை லூஸாக இருக்கும், இல்லை அது பாட்டுக்கு இருக்கும், அவ்வளோ இதாக இருக்கும். அதுக்கப்புறம் ஆனால் இது சும்மா இருக்கும்போது நம்ம தொழுகும் போதெல்லாம் கொஞ்சம் மூடி தான் இருக்கணும். தலை மூடக்கூடாது, தலையில தொ தொப்பியெல்லாம் இது மாதிரிலாம் போடக்கூடாது. தவாப் செய்ய போகிற போது இந்த வலது கையை இப்படி எடுத்து வலது கை புஜம் தெரியணும், இந்த புஜம் தெரியணும். இந்த துணியை மெதுவாக இப்படி இது மாதிரி போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு ஏழு ரவுண்டு வரணும் ஹரத்தை சுத்தி, அதுதான் தவாபு. அதுக்கு பிறகு ரெண்டு ரக்காயத்து சுன்னத்து தொழுவணும். நம்ம இந்த ஏழு ரவுண்டு போகும்போது முதல் மூணு ரவுண்டு தான் மெதுவா ரமல், இது இப்படி மெதுவா அசைச்ச மாதிரி போகணும். மூணு ரவுண்டு தான், ஏழு ரவுண்டு போக வேண்டியதில்லை. இது ஏ மூணு ரவுண்டு இப்படி போட்டுக்கலாம், ஏழு ரவுண்டும் இப்படி போட்டுக்கலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா வேகமா எல்லா ரவுண்டுமே ஏழு ரவுண்டுமே வேகமாவே ஓடி அதை முடிச்சிருவாங்க. அப்படிலாம் செய்யக்கூடாது. மூணு ரவுண்டு ரமல் மெதுவா போகணும். அப்புறம் இன்னொரு தவறு அங்கே நிறைய பேர் செய்யறாங்க.
இப்படி போகும்போது இந்த துணி இப்படி லேசா விலை கீழே உழுவ போகும்போது இருக்கும். அப்போ நம்ம இதை எடுத்து நிறைய பேர் செய்யறவங்க என்ன பண்ணுவாங்க, இதை எடுத்து இப்படி வேகமா இப்படி அடிப்பாங்க. அடிக்கும் போது அந்த நுனி பின்னாடி உள்ள துணி வந்து எல்லாரும் மூஞ்சிலையும் கண்ணுல எல்லாத்துலயும் படும். அது மாதிரி செய்ய வேணாம். மெதுவா விழுகுற மாதிரி இருந்துச்சுன்னா மெதுவா அப்படி எடுத்து இப்படி இட்டுக்குங்க. இன்ஷா அல்லாஹ் ஹைராக்குவான் எல்லாத்தையும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.